நீ என் மகனல்லவா, உன்னை அழைத்ததும் நான் அல்லவா? நீ என் மகளல்லவா, உன்னை அழைத்ததும் நான் அல்லவா? கலக்கம் வேண்டாம், கவலை வேண்டாம், காலம் முழுதும் உடனிருப்பேன், நீ என் மகனல்லவா, உன்னை அழைத்ததும் நான் அல்லவா? நீ என் மகளல்லவா? ஆண்டவருடைய ஆவி இவர்கள் மேல் இருப்பதால் இறையேசுவில் இறை சொந்தங்களை, அழைக்கப்பட்டோரை அலைக்கழிக்காதே, அழைக்கப்பட்டவரை, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை அலட்சியப்படுத்தாதே, அலைக்கழிக்க உள்ளாக்கப்படாதீர்கள். இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய நற்செய்தியில் தன்னுடைய விருப்பப்படி 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கின்றார். இந்த 12 சீடர்களும் எவ்வாறு இறந்தார்கள் என்றால், முதல்ல பேதுலிருந்து தொடங்குவோம். பேதுரு என்னும் சீமான் 3 முறை இயேசுவை மறுதளித்தவர், சிலுவையில் தலைகீழாக கொல்லப்பட்டார். இரண்டாவது பெரிய யாக்கோபு, செபிதேயுவின் மகன், இவரை சந்தியாகப்பர் என்று அழைக்கப்படுவார், வாளால் வெட்டி கொல்லப்பட்டார். மூன்றாவது யோவான், இவர் மட்டுமே 100 ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் இவரே உன் தாய் என்று சிலுவையில் அடியிலிருந்து இயேசு தன் தாயை இவர் உன் தாய் என்று கூறினார். இவர் மட்டுமே மறைசாட்சியாக அல்லாது முழுமையாக வாழ்ந்தவர். அந்திரேயா சிலுவையில் எக்ஸ் வடிவத்தில் மிகவும் கொடூரமான முறையில் இவர் கொல்லப்பட்டார். பிலிப்பு தூக்கில் தொங்கவிடப்பட்டு கொல்லப்பட்டார். பர்த்தலமேயு, இவரை நத்தனியேல் என்றும் அழைக்கப்படுவார், உயிரோடு தோலை உரித்து சித்திரவதை செய்து கொல்லப்பட்டார். மத்தேயு தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். புனித தோமா ஈட்டியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். புனித சின்ன யாக்கோபு, இவர் அல்பேயுவின் மகன் யாக்கோபு என்று அறியப்படுவார், கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார். யூதா என்னும் ததேயு தடியால் அடிக்கப்பட்டு அம்புகளால் துளைக்கப்பட்டு கொல்லப்பட்டார். 11வது சீடர் சீமோன் என்னும் தீவிரவாதியான இவர் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். இறுதியாக யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை காட்டி கொடுத்ததனால் தற்கொலை அவராகவே செய்து கொள்ளப்பட்டார். 12 சீடர்களை அவர் அழைத்தார். 12 சீடர்களில் 2 சீடர்கள் மட்டும் வித்தியாசம். ஒருவர் தற்கொலை, ஒருவர் முழுமையாக வாழ்ந்தார். மீதி 10 பேரும் இயேசுவின் நற்செய்திக்கு அழைக்கப்பட்டதனால் சிலுவை சாவு, கல்லறி சாவு எல்லாம் நடந்தது. இதையெல்லாம் தெரிஞ்சு இன்றும் பல ஊர்களில் உலகமெங்கும் தன்னுடைய மகனை பெற்றெடுத்து வளர்த்தெடுத்து ஆளாக்கி உருவாக்கி அப்படி பொக்கிசமா திருச்சபைக்கு தியாகம் செய்கிறார்களே, அவர்களை என்ன செய்யக்கூடாது? உங்கள் பங்கிற்கு வருகின்ற பொழுது அருட்தந்தையர்களை, கன்னியர்களை, அழைக்கப்பட்டவர்களை அலைக்கழிக்காதீர்கள். உதவி செய்யாவிட்டாலும் ஒவ்வொருத்தரமாவது செய்யாம இருக்கணும் இல்லையா? ஆமா இல்லையா? ஆமா. இந்த கோவாவுக்கு போயிருந்தோம் இல்லையா? மீண்டும் கோவா. கோவாவில் மட்டுமல்ல, கோவாவில் நடந்த சம்பவம் மட்டுமல்ல, சில நேரங்களில் நான் வந்து இன்று மாதத்தோடு 8 மாதங்கள் ஆகிறது. காதில் கேட்கின்ற பொழுது குருக்களின் மனம் அப்படியே டல்லாகும், வருத்தப்படும். எதற்காக அழைக்கப்பட்டோம்? நானும் நீங்களும் சுயநலமாக இருந்திருக்கலாமே. என் வீட்டாருக்கு உழைத்து கொண்டு கப்பல்ல போய் பல சம்பளம் சம்பாதிச்சிருக்கலாமே. என் மனைவியோடும் குழந்தைகளோடும் இருந்திருக்கலாமே. இந்த எண்ணங்கள் வர காரணம் என்ன? சில நேரம் சில யூதாசை போல சில செய்திகள் கேள்விப்படும் பொழுது குடித்துவிட்டு மட்டையாகிவிட்டார்கள். ஒன்றுக்கும் உருப்படாதவர்கள், அறிவே இல்லை, இந்த பங்கை நடத்தக்கூடிய திறன் இல்லை, தூங்கிக் கொண்டே இருக்கிறார், திருப்பலி வைக்கவே மாட்டுகிறார். அக்கறையா? இல்லை அலட்சியப்படுத்துதலா? இல்லை அவர்களை அலைக்கழிக்கப்பட உட்படுகிறீர்களா? இன்று உங்கள் முன்னாடி ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
இன்று பல ஊர்களில் பல தாய்மார்கள், நம் ஊரிலும் 7 அருட்தந்தையர்கள், 15க்கு மேற்பட்ட அருட்கன்னியர்களை அனுப்பியிருக்கிறீர்கள். அந்த தாய்மார்களிடம் முடிந்தால் அவங்க பக்கத்தில் இன்னைக்கு போய் உட்கார்ந்து அவர்களுடைய மகன் அல்லது மகள் ஒவ்வொரு நாளும் என்னத்தை பகிர்ந்து கொள்வார்கள் என்று போய் கேளுங்கள். இறை அழைத்தலுக்கு, இறை வாழ்க்கைக்கு அனுப்பாத உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு அருட்தந்தையர்கள் ஒவ்வொரு பங்கிலும் எவ்வாறு மன உளைச்சலுக்கு ஆளாகப்படுகிறார்கள். கண்டிப்பாக கேட்பாங்க இல்லையா? இப்போ எங்கள் அம்மா கேட்பாங்க, புன்னக்காயல் எப்படியா இருக்கு? சின்ன சாமியா இருக்கு, எனக்கு பிரச்சனை இல்லை, பூசை வைக்கணும், பிரசங்கம் வைக்கணும், அருள் சாதங்கள் நடத்தணும். ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கிறார்கள் பாருங்க, அவர்தான் ஒருவருக்கு ஆம் என்று சொன்னால் மற்றவருக்கு இல்லை என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்பொழுது அங்கே வெறுப்பு உருவாகும், இவன் சாமியாரா என்று. இங்கே மட்டுமல்ல, எல்லா பங்கிலும் இதே நிலைமைதான். அப்படி உங்களுக்கு கிறிஸ்துவை போல ஒரு அருட்தந்தையர் வேண்டுமென்றால் என்ன செய்யணும்? நீங்கள் பெற்றெடுத்து நீங்கள் அக்குழந்தையை இயேசுவை போல ஒழுக்கத்தில், இறை பயத்தில், இறை வல்லமையில் வளர்த்தெடுத்து, சாமியாரா விடுங்க, சிஸ்டரா விடுங்க, அந்த பங்கில் கூறுவார்களே, உன் பையன் இயேசுவை போல வாழ்கிறார், அப்பொழுது மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இல்லையா, அவர் சில துன்பங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அப்பொழுது தெரியும் தன் வலி, தன் மகன் படும் வேதனை. அருட்தந்தையர்கள், கன்னியர்கள் 219க்கு மேற்பட்ட அருட்தந்தையர்கள் இந்த மறை மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருடைய வலியும் வேதனையும் அறிய வேண்டும். ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்றைய நாளில் இயேசு தன்னுடைய விருப்பப்படி 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த 12 பேரும் சாதாரணமானவர்கள், சாதாரண மனிதர்கள். மீண்டும் ஒரு குறிப்பு, அருட்தந்தையர்களை கன்னியர்களை கடவுளா பார்க்காதீங்க. அப்பாக்களே, அண்ணமார்களே, அக்காமார்களே, தங்கைமார்களே, அம்மாக்களே, அருட்தந்தையர்களை அருட் சகோதரிகளை கடவுளாக பார்க்காதீர்கள். உங்களைப் போல வயிற்றில் பெற்றெடுக்கப்பட்ட சாதாரண மனிதர்கள். புனித பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறுவார், நாங்களும் நாங்களும் மனிதர்களே, ஆசைகள் உண்டு, பாசங்கள் உண்டு. ஒரு வீட்டுக்கு ஒரு நேரம் ரெண்டு நேரம் போயிடக்கூடாது. சாமி அந்த வீட்டுக்கு அடிக்கடி போறாரு என்று எளிதாக பெயரை சூட்டி விடுவோம். அதன் பின்புலம் என்ன, எதற்காக, ஏன், அது உறவா இல்லை என்று பார்ப்பது கிடையாது. எளிதாக நாம் அவரை தீர்ப்பிட்டு விடுகிறோம். இனிமேல் ஒரு அருட்தந்தையரை அருட்சகோதரியை தீர்ப்பிடுவதற்கு முன்பாக என்னால் இயேசுவை போல ஒரு அருட்தந்தையை பெற்றெடுத்து விட்ட பிறகு தீர்ப்பிடுங்கள், பேசுங்கள். ஆம், அன்பின் சொந்தங்களை, உங்களுக்காக பணி செய்ய வருகின்ற இந்த இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பிள்ளைகளை அலைக்கழிக்காதீர்கள். அவர்கள் இறைவனால் பலவீனத்திலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆமென்.